Israel மற்றும் Iran ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டு வருகின்ற போர் பதற்ற சூழ்நிலையை தொடர்ந்து ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். ஈரானினுடைய அணு ஆயுத செயற்திட்டத்திற்கு எதிர்ப்பை தெரிவித்து அவற்றை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் பல வலியுறுத்தி வந்தன. இதற்கு israel எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. பதிமூன்றாம் திகதி israel Iran மீது தாக்குதலை ஏற்படுத்தியிருந்தது. ஈரானில் இருக்கக்கூடிய இராணுவ தலைமையகம் உள்ளிட்ட அணு ஆயுத நிலையங்கள் பல தாக்கப்பட்டிருந்தன. அதற்கு பதிலடியாக Iran இஸ்ரேலில் தாக்குதலை ஏற்படுத்தியிருந்தது. mosad தலைமையகம் தாக்கப்பட்டிருந்தது. ஈரானின் தலைநகரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி உள்ளிட்டோர் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அத்தோடு ஜி செவனை முடித்துக் கொண்டு அமெரிக்கா செல்லும் போது அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump நேற்று ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். அன்கண்டிஷனல் சரண்டர், அதாவது நிபந்தனைகளற்ற முறையில் Iran சரணடைய வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் கமேனி அவர் எங்கு இருக்கின்றார் என்றது எங்களுக்கு தெரியும். அவரை கைது செய்ய எங்களால் முடியும். அவர் எங்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கிறார் என்றது எங்களுக்கு தெரியும். அவரை கொல்லும் திட்டம் இதுவரை எங்களுக்கும் இல்லை. ஆனால் போரை நிறுத்தி அவர்கள் சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump நேற்று தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் இருக்கின்றார். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தொடர்ச்சியாக தாக்குதலை ஏற்படுத்தினால் அதற்கு பதிலடி மிகவும் மோசமாக இருக்கும். நாங்கள் சரணடைய போவது இல்லை, டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட போவதில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் உளவுத்துறையினுடைய செய்திகளின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அமெரிக்காவினுடைய தளங்கள், குறிப்பாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தளங்கள் ஈரானினுடைய அணு ஆயுதத்திற்கு தாக்குதலுக்கு உட்படுத்தப்படலாம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது.